அப்பாங்கிறவர் கம்பீரமானவர் அப்பாங்கிறவர் கொஞ்சம் கெத்தானவர் அப்பாங்கிறவர் சுயமரியாதைக்காரர் அப்பாங்கிறவர் தன்மானம் நிறைந்தவர் ஆனால் இது ஒரு நாள் அவர் விட்டு இறங்குவார் என்றால் அது தன் பிள்ளைகளுக்காக அதையும் விட்டு இறங்க தயாராக இருப்பவர் தான் நம்முடைய அப்பா அவருடைய உணர்வுகளை வெளிக்காட்டவே மாட்டார் அம்மாவுடைய ஆசைகள் நிறைய இருக்கும் நீங்க அம்மாட்ட போய் உட்காந்து கேளுங்களேன் அப்பாவுடைய ஆசை என்ன தெரியுமா நீங்க அப்பா கிட்ட கேட்கவே வேண்டாம் எல்லா அப்பாக்களுக்கும் ஒரே ஒரு ஆசைதான் என்ன ஆசை தெரியுமா தான் பிள்ளை ஒரு பொருளை கேட்டு அது என்னால வாங்கி கொடுக்க முடியாது என்கின்ற நிலைமை மட்டும் தனக்கு வரக்கூடாது என்பதுதான் எல்லா தகப்பன்களின் ஆசையாக அம்மா கை பக்குவத்தில் அவிஞ்ச இட்லி எவ்வளவு ருசியா இருக்கு நமக்கு தெரியும் ஆனால் அந்த பக்குவத்துக்கு காரணமாக இருக்கிற அங்கே வெந்து கொண்டு அப்பாவின் வேட்டி யாரு கண்ணுக்கும் தெரியாது அம்மா தோசை மாதிரி அம்மாவுடைய சுவையை அம்மாவுடைய அன்பை நம்ம அனுபவிச்சுக்கிட்டே இருப்போம் ஆனா அந்த தோசையை தாங்கிக்கொண்டே அடுப்பில் எரிந்து கொண்டிருக்கிற கல் தான் நம்ம அப்பா என்பதை நம்மால் கடைசி வரைக்கும் உணர முடியும் அலாவுதீனும் அற்புத விளக்கும் அப்படின்னு ஒரு கதை நம்ம படிச்சிருக்கிறோம் அந்த அலாவுதீன் எங்க இருக்கிறான்னு தெரியாது ஆனா அந்த அற்புத விளக்கு எல்லார் வீட்டிலும் அப்பா என்கின்ற பெயரில் தன்னை இருட்டில் ஆழ்த்தி கொண்டு தன்னை உருக்கி கொண்டு நம் வாழ்க்கைக்கு வெளிச்சம் தந்து கொண்டு இருக்கிறது நம் அப்பா தான் அந்த அற்புத விளக்கு